ம்.
அவருக்கு எப்ப காட்சி நடந்துச்சு, எந்த காலகட்டத்தில் காட்சி நடந்தது?
அந்த கோயில்களை எல்லாம் இடித்து விட்டு இவங்க ஒரு புதிய கலாச்சாரம் ஆரம்பிக்கிறாங்க.
ஃபார் இந்த காட்சி எந்த காலகட்டத்தில் நடந்தது?
அவங்களுக்கு மிகச் சிறந்ததை கொடுக்கணும். அப்படின்னா என்னன்னா, மனுஷனோட இதயம்தான் நம்ம தெய்வம் நம்மளை சந்திக்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் பூரா கிறிஸ்தவத்தை தழுவுனாங்க. மனுஷன் தீட்டின ஓவியம் இல்லை, இது கடவுளே தீட்டின ஓவியம் மாதிரி மாதாவே கொடுத்த ஒரு அடையாளம்.
இறை இயேசுவுக்குள் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிதான வணக்கங்கள். அன்னை மரியாளுடைய காட்சிகள் குறித்த அருமையான ஒரு துவக்க உரையை நாம் கேட்டோம். இன்றைய நாளில் அருள் நிறை மரியே என்ற நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். அன்னை மரியாளுடைய காட்சிகள் குறித்து உங்களுடைய என்னுடைய கேள்விகளுக்கு விளக்கம் அளிப்பதற்காக தந்தை அவர்கள் நம்மோடு வந்திருக்கிறார். தந்தையுடைய பெயர் பன்னீர்செல்வம். தஞ்சை மறைமாவட்டத்தை சார்ந்தவர். மரியியலில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். வணக்கம் ஃபாதர். ஃபாதர், நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன். அதாவது இதுவரை அன்னை மரியாள் இரண்டாயிரத்தி நானூறு காட்சிகள் கொடுத்திருப்பதாக அந்த புத்தகத்தில் வாசித்தேன். இத்தனை காட்சிகளில் பிரசித்தி பெற்ற காட்சி அப்படின்னா எதை சொல்லுவீங்க? அதாவது அதிகமான மக்கள் திருப்பயணம் செல்லக்கூடிய ஆலயம் என்றால் அது எது?
நான் துவக்க உரையில சொன்னது போல மெக்சிகோ நாட்டில் குவாதாலூப்பே மாதா, அந்த மாதா பேரே குவாதாலூப்பே மாதா, அந்த இடத்து பேர் குவாதாலூப்பே, வேளாங்கண்ணி மாதாங்கிற மாதிரி.
ஓ, சரிங்க. ஆ ஆ ஆ
அந்த குவாதாலூப்பேங்கிற இடத்துல உள்ள மாதா காட்சி கொடுத்த அந்த ஆலயம் தான் உலக பிரசித்தி பெற்ற பேராலயம். ஒரு வருஷத்திற்கு ஏழு மில்லியன் பக்தர்கள், ஒரு மில்லியன்னா பத்து லட்சம் பேர், எழுபது லட்சம் பேர் திருப்பயணிகளாக அந்த ஆலயத்தை தரிசிக்கிறார்கள்.
ஆ
அதனால உலகத்திலே மிக பிரசித்தி பெற்ற மாதா பேராலயம்னா குவாதாலுப்பே அன்னைன்னு சொல்லலாம். அந்த
ஃபார் இந்த காட்சி எந்த காலகட்டத்தில் நடந்தது?
பதினாறாம் நூற்றாண்டில், கரெக்டாக சொல்ல பதினாறாம் நூற்றாண்டில் நடந்தது. சரியா சொல்ல போனோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதுல ஒன்பதாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதி வரை ஐந்து காட்சிகள் நடைபெற்றன. இந்த காட்சிக்கு ஒரு பின்னணி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதா குவாதாலுப்பேலன்ட்டு அது பின்னணி ரொம்ப முக்கியம். ஏன்னா கிபி ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு நாடோடி இனம், அந்த நாடோடி இனத்துக்கு பேர் ஆஸ்டெக் நாடோடி இனம். அவங்க செட்டில் ஆகிறதுக்கு ஒரு இடத்தை தேடி பயணம் ஆகுறாங்க. ஒரு நாடு அவங்களுக்கு புதுசாக அமையணும். அந்த மாதிரி வர்றப்ப இந்த மெக்சிகோ வந்து அப்போ வந்து ஒரு ஏரி இருக்கு. அந்த ஏரி நடுவுல ஒரு அடையாளம் பார்க்குறாங்க. ஒரு பருந்து ஒன்று பாம்பை விழுங்கி கொண்டிருக்கு ஒரு கற்றாழை மேலே உட்காந்துக்கிட்டு. அதை பார்த்தோன்னு அவங்க இது கடவுள் நமக்கு கொடுக்குற அடையாளம், அவங்களோட நம் நம்பிக்கைப்படி கடவுள் நமக்கு கொடுக்குற அடையாளம், இந்த இடம்தான் நாம் குடியிருக்க வேண்டிய அடையாளம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த ஏரியை கொஞ்சம் கொஞ்சமா துத்து ஒரு நகரத்தை உருவாக்குகிறார்கள். அந்த நகரத்து பேரு தெனோக்தித்லான். இதெல்லாம் அந்த மொழி கொஞ்சம் வாயில் நுழைய கடுமையா இருக்கும். தெனோக்தித்லான் அப்படின்ட்டு அந்த நகரத்தை நிர்மாணிச்சு அங்க பரவுறாங்க. நல்லா பார்த்தோம்னா அந்த ஆஸ்டெக்கின மக்கள் பார்த்த அந்த பருந்து நாகத்தை வாயில வச்சிருக்கிற சிம்பிள் தான் இன்னைக்கு மெக்சிகோ நாட்டு கொடியில இருக்கும்.
ஓ,
அந்த ஆஸ்டெக் மக்கள் இனத்தோட அடையாளம் அது.
சரி.
அந்த நிர்மாணித்து பயங்கரமா வளர்ந்தாங்க. இரண்டு மூன்று நூற்றாண்டுகள் நல்ல அழகான தெருக்கள், ஒன்பது மில்லியன் மக்கள் அங்க சுத்திலும் உள்ள எல்லா மற்ற இனங்களையும் சேர்த்து கொண்டு ஒரு நாகரிகம் அடைந்த ஒரு இனமா வளர்ந்தாங்க. அவங்களுக்கு முப்பது பேர் கவுன்சிலர்ஸ் மாதிரி இருப்பாங்க. நம்ம சபை மாதிரி இருந்துட்டு ஒரு மன்னர் ஆட்சி அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. கல்விக்கூடங்கள் இருந்தன, மருத்துவமனைகள் இருந்தன. அது மாதிரி அந்த சொசைட்டி, அந்த சமூகம் வந்து நாலு பிரிவாக இருந்தாங்க. முதல்ல நோபல்ஸ், அதாவது ஒரு உயர்குடி மக்கள், அதுக்கப்புறம் வேலை செய்கிறவங்க, ஓட்டுரிமை உள்ளவர்கள், கடைசி அடிமைகள். இந்த நாலு பிரிவாக அந்த மக்கள் அமைப்பு இருந்துச்சு. இந்த அடிமைகள் யாருன்னா போரில் தோல்வி அடைஞ்சவங்களை கொண்டு வரான் கைதிகள், ரெண்டாவது மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகள், இவங்கெல்லாம் சேர்ந்த ஃபோர்த்து குரூப், நான்காவது குரூப் அடிமைகள். இந்த மாதிரி ஒரு பக்காவான ஒரு அமைப்பு வளர்ந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் அவர்களிடம் ஒரு கொடிய பழக்கம் இருந்துச்சு. அது மனிதர்களை பலி கொடுக்கும் பழக்கம்.
அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, சூரியன் தான் கடவுள், நிலா கடவுள்ன்ட்டு ஒரு பல்வேறு தெய்வங்களை வணங்கியவர்கள். ஏறக்குறைய இருநூறு குட்டி தெய்வங்கள். அவங்க ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு கடவுள் வச்சிருந்தாங்க. மழைக்கு ஒன்று, வெயிலுக்கு ஒன்று, சூ முக்கியமான கடவுள்னா சூரிய கடவுள். அவங்க என்ன நினைச்சாங்க, இந்த கடவுள்களை திருப்திப்படுத்தினாதான் நமக்கு நல்லது நடக்கும், அவங்களுக்கு மிகச்சிறந்ததை கொடுக்கணும். அப்படின்னா என்னன்னா, மனுஷனோட இதயம்தான் மிகச்சிறந்த, அதை பூன்னு அழைத்தான். அந்த பூவை வந்து அவனுக்கு பலி கொடுக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, இந்த அடிமைகள்லேருந்து குறிப்பிட்ட மக்களை தேர்ந்தெடுத்து பெரிய உயரமான கோயில் கட்டி வச்சிருந்தான். உச்சியில கொண்டு போய் மல்லாக்க படுக்க வச்சு உயிரோட வைத்து அறுப்பாங்க. அறுத்து அந்த இதயத்தை துடிக்க துடிக்க எடுத்து எடுத்து நெருப்புல போட்டு சுட்டு அந்த சூரிய கடவுளுக்கு பலி கொடுப்பாங்க. இந்த பழக்கம். அதனால வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் பலியிடப்பட்டார்கள். இந்த மாதிரி நரபலி எங்க பத அந்த பதினான்காம் நூற்றாண்டுல அந்த காலகட்டத்துல ஒரு கொடுமையான பழக்கம் இல்லையா? இந்த நான் சொல்ற காட்சி ஒரு ஆங்கில திரைப்படம் அப்படியே காட்டும். இதை சீனை அப்படியே தத்துருவமா எடுத்திருப்பாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா அப்படி உண்மையா நடந்தது. அந்த அந்த ஒரு சூழ்நிலையில இந்த நகரத்தை பத்தி ஸ்பெயின் நாட்டுக்கு தெரிய வருது. அப்ப அந்த நாடு பிடிக்கிறது தான் எல்லாருக்கும் இதா இருந்துச்சு. அப்ப என்ன பண்றான், ஹெர்னன் கோர்டஸ் அப்படிங்கிற ஒரு இளம் வீரன் ஒரு சிறிய படையோட இந்த தெனோக்தித்லான் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு கிளம்பி வர்றான். ரொம்ப தூரமான பயணம். ஆனா இந்த சிட்டியை பத்தி ரொம்ப பெருமையா வெளியே பரவி இருக்கு, பக்கா நாகரிகம் அப்படின்ட்டு. இது எப்படி இருக்குன்னு போய் பார்க்கணும்னு கிளம்பி வர்றான். அவன் வந்து சேர்ற வருஷம் ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது. பத்தொன்பதுல வர்றான். இரண்டு வெவ்வேறு உலகங்கள் சந்திக்கின்ற முத முத ஒரு புது இனத்தை பார்க்கறான், அவங்களும் ஒரு புது இனத்தை பார்க்கறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க வெள்ளை மக்கள் இல்லையா, வெள்ளை வெள்ளைக்காரர்கள், வெள்ளையா இருக்கான் இவன், கடவுள்கள் வந்திருக்காங்கன்னுட்டு ஏத்துக்கிட்டாங்க அவங்கள. இவங்க இவங்களோட எண்ணம் எப்படின்னா, மூதாதையர் கதை சொல்றாங்க, வெள்ளையா நம்ம கடவுள் பறந்து போயிருக்காங்க, ஒரு காலத்துல அவங்க திரும்பி உங்களை சந்திக்க வருவாங்க அப்படின்னு சொன்னதுனால இவர்களுடைய வருகை கடவுளை நம்ம தேடி வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அவங்க வந்தவங்களுக்கு இவங்களோட கலாச்சாரம் பிரமிப்பூட்டினாலும் இந்த கோவில்கள், இந்த பலி டெய்லி நடக்கிறதெல்லாம் தாங்க முடியலை. எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க அந்த மனித நரபலியை நிறுத்தணும்ன்ட்டு, அவர்கள் கேட்கல. ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆயிட்டு, இந்த குரூப்புக்கும் அந்த குரூப்புக்கும் சண்டையில வந்து முடிஞ்சிச்சு. ஒரு மயிரில் உயிர் தப்பி இந்த ஹெர்னன் கோர்டஸ் தப்பிச்சு போயிடுறாரு. அந்த கூட்டம் நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. திரும்பி போய் ஒரு பெரிய படையோட ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து அந்த மக்களை ஜெயிச்சு எல்லாரையும் இது பண்ணிடுறாங்க. அந்த கலாச்சாரம் மாறுது. புரியுதா? இப்ப அந்த கோயில்களை எல்லாம் இடித்து விட்டு இவங்க ஒரு புதிய கலாச்சாரம் ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் மெக்சிகோ நாடு. இந்த புதிய லேண்டில் மெக்சிகோ நாடு.
ஓ!
இது நடந்து பத்து வருஷம் கழிச்சு, இது ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒண்ணுல நடக்குது இந்த வெற்றி. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டில் இந்த குவாதாலுப்பே மாதா காட்சி நடக்குது. ஒரு அருமையான பின்னணி இல்லையா? இதுல என்ன இதுல இதுன்னா, மாதா யாருக்கு காட்சி கொடுத்தாங்கன்னா, அந்த ஆதிவாசி இனத்தை சேர்ந்த ஒரு முதியவருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அவர் இப்பதான் கிறிஸ்தவரம் மாறி இருக்கிறார். அவருக்கு கண மனைவி இழந்தவர். அவருக்கு வந்து ஒரே ஒரு வயசான மாமா இருந்தார். அவரோட பாதுகாப்புல வாழ்ந்து கொண்டிருக்க ஐம்பத்தி ஏழு வயசு, அவருடைய பேரு ஹுவான் தியேகோ. அவருக்கு அந்த காட்சி நடக்குது. நல்லா நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, அந்த மக்கள், அந்த லோக்கல் மக்கள் நாடு இழந்து மொழி இழந்து ஒரு அடிமை கூட்டமாக மாறி இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல எதுவுமே இல்லை. அந்த மக்கள் நல்ல மக்கள், ஆனா இவங்க கலாச்சாரம் வேற. அந்த அடிமைகளை வந்து கடவுளுக்கு பலியிடுறது மட்டும்தான். ஆனா இவர்கள் போய் போர்ல நிறைய பேர் கொன்றதுனால இவங்களால தாங்கிக்க முடியல, நம்ம எல்லாமே அழிஞ்சிட்டோமேன்ட்டு ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு சூழல்ல இருக்காங்க. அந்த மாதிரி சூழல்ல மாதா அந்த இனத்து ஒரு ஹுவான் தியேகோட அந்த இனத்து பெண்ணு மாதிரியே ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வந்து மாதா காட்சி கொடுக்குறாங்க.
உடை அணிந்து.
அந்த காட்சியால தான் நம்ம தெய்வம் நம்மளை சந்திக்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் பூரா கிறிஸ்தவத்தை தழுவுனாங்க. அதுதான் இந்த மெக்சிகோ குவாதாலுப்பே மாதா காட்சியின் பின்னணி.
அருமை ஃபாதர். அருமையான விளக்கமா இருந்தது. இந்த குவான்தேஹோ அவருக்கு எப்ப காட்சி நடந்துச்சு?
ம்.
எந்த காலகட்டத்துல காட்சி நடந்தது? அதற்கு ஏதாவது காரணங்கள், பின்னணிகள் ஏதாவது இருக்கிறதா?
அதாவது நான் ஏற்கனவே சொன்னபடி விவிலியத்துல இயேசு வந்து புறக்கணிக்கப்பட்ட மக்கள் சார்பாக தான் எப்போதும் இருப்பார்.
கண்டிப்பா ஃபாதர்.
சமுதாயத்தால், மக்களால், ஜாதியத்தால், எங்க சமாரியர்கள் மாதிரி.
ம்.
அதுபோல மாதாவும் எப்பயுமே சிறிய மக்களை தேடித்தான் வர்றாங்க. எங்க ஆறுதல் தேவைப்படுதோ, எங்க வருத்தத்தில் இருக்காங்களோ அங்கதான் வந்து மாதா சார்பா நிற்பாங்க. இந்த ஹுவான் தியேகோ ஒரு எளிமையான ஆஸ்டெக் இனத்தை சேர்ந்த ஒரு மனைவியை இழந்த ஒருவர்.
ஓ!
அவர் வளர்ந்தது பூரா அவங்க மாமா ஹுவான் பெர்னார்தினோ அவர் பேர். அவர் தான் எடுத்து வளர்த்தாரு. அவருக்கு மாதா காட்சி கொடுத்தாங்க. அந்த காட்சி எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கு விவரிக்கிறேன். இது நடந்தது கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை.
அந்த நாள்ல ஹுவான் தியேகோ தன்னுடைய வீட்டிலிருந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாரு. ஞான உபதேச வகுப்புகளில் உதவி செய்வதற்காக போயிட்டு இருக்கிறாரு. அவர் போறப்ப ஒரு மலையை சுத்தி போகணும். அந்த மலை பேரு தெப்பையாக்கு மலை. அந்த மலை அடிவாரத்துல போறப்ப ஒரு அழகான குருவிகள் வந்து வித்தியாசமா பாடுற சத்தம், குருவிகள்லாம் சேர்ந்து காலையில சத்தம் போடும் பாருங்க, அந்த சத்தம் கேட்குது இவருக்கு, புதுமையா இருக்கு. வழக்கமா இப்படிதான் போறோம், இன்னைக்கு குருவிகள் சத்தம் எங்கே இருந்து பார்த்தா மலை உச்சியிலேருந்து வந்துகிட்டு இருக்கு அந்த பாட்டும் சத்தமும். இவருக்கு ஆச்சரியம். நம்ம முன்னோர்கள் விண்ணகம் இப்படிதான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அங்க பறவைகள் பாடும் மகிழ்ச்சியா இருக்கும்னு, ஒரு மோட்சமே இருக்க மாதிரில இருக்குன்னுட்டு இவர் யோசிச்சுட்டு நடந்துகிட்டு இருக்காரு. திடீர்னு அந்த சவுண்டு நின்று போகுது. இவருக்கு ஆச்சரியம், என்ன சவுண்டு நின்று போச்சு, நின்று நிதா நிதானிக்கிறாரு. அந்த மலை மேலேருந்து பதினான்கு வயதுள்ள ஒரு இளம்பெண் இவர் பேரை சொல்லி கூப்பிடுது, ஹுவான் தியேகோ ஹுவான் இரண்டு முறை பேர் சொல்லி கூப்பிடுது. இவருக்கு ஆச்சரியம். கிட்ட போறாரு. கிட்ட போறோன்னா ஒரு இளம் பெண் வடிவத்துல மாதா நிக்கிறாங்க. இங்க வாப்பான்னு கூப்பிடுறாரு. இவங்க போய் இவருக்கு என்னன்னு அந்த பார்த்த உடனே பரவசம். ஆக்சுவலா அந்த மாதா காட்சியில அந்த விண்ணக அழகை பார்க்குறப்ப இந்த எக்ஸ்டசின்னு சொல்ல பரவச நிலை போயிடும் இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இவ என் குழந்தையே, என் அரசியே, நீங்க யாரு அப்படின்ட்டு அவங்க சொ கேட்கிறாரு. அப்ப மாதா சொல்றாங்க, எனக்கு இந்த இடத்தில் ஒரு ஆலயம் கட்ட வேண்டும், நீ போய் மெக்சிகோ நாட்டுல ஆயரை சந்திக்க வேண்டும். அவர் பேரு சுமர்ராகா, அவரை சந்தித்து எனக்கு இந்த இடத்துல ஒரு ஆலயம் கட்ட சொல்லி சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. பார்த்தா அவங்க மாதா அந்த ஆஸ்டெக்கின பெண்கள் அணியிற ட்ரெஸ் போட்டே வந்து சொல்றாங்க. உடனே அவர் சொல்றாரு, நான் உள்ளதுலே சின்னவன், ஒரு விவசாயி, நீங்க ஒரு பெரிய ஆளை தேர்ந்தெடுத்து அனுப்புங்க அப்படிங்கிறார். மாதா சொல்றாங்க, எத்தனையோ பேர் எனக்கு ஏற்றவங்க இருந்தாலும் நான் உன்னை தான் தேர்ந்துகிட்டேன், நீ போய் சொல்லு அப்படின்ட்டு சொல்றாங்க. நடக்கும் எல்லான்ட்டு ஒரு ரொம்ப சந்தோஷமா உடனே போறாரு போறாரு. அது முதல் காட்சி. அங்க பிஷப் ஹவுஸ் போய் பல மணி நேரம் காத்திருக்காரு. ஏன்னா அவங்கள பெரிய அப்ப நீங்க தெரியும் அந்த சூழல்லாம் அவங்களுக்கு. அதனால ஒரு ஏழை விவசாயி வந்து பார்க்கணும்னா பல மணி நேரம் காத்திருக்காரு. கடைசியா அனுமதிக்கிறாங்க. அனுமதிச்ச உடனே போய் பார்க்குறாரு. பிஷப் கேட்கிறாரு, எங்க இருந்து வந்து மாதிரி ஒரு சின்ன பெண் வந்து கேட்டாங்க, அவங்க ஒரு கோயில் கட்டணும்னு சொன்னாங்க. யாரும் நம்புவாங்களா? உடனே பிஷப்புக்கு ஒன்றும் தெரியல, இப்போதான் ஞானஸ்தானம் வாங்கி புதுசா வாங்கியிருக்காரு, என்ன சொல்றாப்புலன்னு. சரிப்பா நான் யோசிக்கிறேன், நீ திரும்பி உனக்கு தகவல் எதுவும் கிடைச்சா திரும்ப என்னை வந்து பாருப்பா அப்படின்ட்டு சொல்லி அனுப்பி வைக்கிறார். இவர் வர்றாரு. வந்துட்டு திரும்ப அந்த மலைக்கு போறாரு. மாதா அங்க இருக்கிறாங்க.
ஓ.
இருந்து ரெண்டாவது காட்சி.
ஓ.
அவர் போய் சொல்றாரு, ரொம்ப மனசு நொந்து போறாரு. நான் தான் சொன்னா நம் சொன்னேனம்மா, அவங்க எல்லாம் பெரிய ஆளுங்க அனுப்புனா கேட்பாங்க, நான் இதுக்கெல்லாம் தகுதி இல்லாதவன். அவங்க சொல்றாங்க, கவலைப்படாத, நீ திரும்பி போய் சொல்லு, அவங்க நிச்சயம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது ரெண்டாவது காட்சியில நடக்குது. நாளைக்கு ஒரு அடையாளம் கேட்கிறார் பிஷப். அடுத்து என்ன பண்றாரு, ஒரு அடையாளம் வேணும் எனக்கு, அடையாளம் வாங்கிட்டு வாங்கணும்னு. சரி ஒரு அடையாளம் கேட்குறாங்க. நீ நாளைக்கு வா, நான் அவருக்கு அடையாளம் தர்றேன் அப்படின்னு இருக்கார். இந்த ரெண்டாவது முறையும் போய் சொல்லியும், ரெண்டாவது முறை அடையாளத்துக்கு முன்னாடி ரெண்டாவது முறை போய் அடுத்த நாள் பார்க்குறாரு. அப்பையும் பிஷப் வந்து சரி பாப்போம் பாங்கிறாரு. அப்ப என்ன செய்யறாரு, ரெண்டு பேரை கூட அனுப்புறாரு. இந்த பையன் உண்மைதான் சொல்றாரா இல்ல என்னன்னு கொஞ்சம் கூட பார்த்துட்டு வாங்கன்னு ரெண்டு உளவாளிகள் ரெண்டு பேர் வர்றாங்க. அந்த தெப்பையாக்கு மலை வந்த உடனே இவங்க கருவிலேருந்து அவர் எங்க போனாருன்னு இதுல மறைஞ்சிடுறாங்க. அவங்க பயந்துகிட்டு அவன் என்ன சூனியக்காரன் மாதிரி காலு காணுன்ட்டு போய் சொல்லிடுறாங்க. மூணாவது காட்சியில தான் மாதா அடையாளம் நான் தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா, அவங்க மாமாவுக்கு உடம்பு சரியில்லை, பெர்னார்தினோவுக்கு.
ஓ.
அதனால என்ன பண்றாரு, உடம்பு ரொம்ப ஜுரம் வந்து கிடக்கிறதுனால போய் அவஸ்தை கொடுக்கறதுக்கு ஒரு சாமியார் அழைச்சிட்டு வரும்னுட்டு போறாரு. அப்ப மாதா சந்திச்ச அந்த அந்த வழியா போகல, மாதா வர்றான்ட்டு வேற வழியா போறாரு, அந்த மலையை சுத்தி போறாரு. அதை தவிர்க்கிறதுக்காக மாதா சந்தி தவிர்த்து மலையை சுத்தி போறாரு.
ம்.
மாதா அந்த பக்கம் வந்து கூப்பிடுறாங்க. அவ எங்க போறாங்களோ கூப்பிட்டோன்னா இவருக்கு ஒரு மாதிரி எப்படி இருக்கும், எம்பாரசிங்கா இருக்கு. அதோட அங்க பார்க்க வேணான்னு தான் வந்தேன், இங்க வந்தே வந்துட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப கையை பெஞ்சிட்டு இருக்காரு. அவங்க மாதா சொல்றாங்க, நீ கவலைப்படாத, நீ கேட்ட அடையாளத்தை நான் கொடுக்குறேன்ட்டு. அவர் சொல்றாரு, எங்க மாமாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் நான் அங்க வர முடியல, அவருக்கு குருவை அழைச்சாந்த அவருக்கு நோயில் புசல் கொடுக்கணும்னு போய்கிட்டு இருக்கேன்ட்டு. அப்ப மாதா சொல்ற ஒரு அழகான வார்த்தை, நீ என் மகன் அல்லவா, நான் உன் அம்மா இல்லையா, நான் பார்த்துக்க மாட்டேன்னா அவருக்கு இப்பயே உடம்பு சரியா போயிடும், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் சொன்ன வேலையை போய் சொன்ன உடனே சந்தோஷமாயிடுறாரு, குணமாயிடுறாரு. அந்த நேரத்துல பெர்னார்தினோவுக்கு காட்சி கொடுத்து அவர் அங்க குணமாயிடுறாரு. இவங்க
அதாவது காட்சி கொடுத்தது இல்லாம அங்க ஒரு புதுமையும் நடக்குது.
அங்க ஒரு புதுமை நடக்குது. இவர் இங்க இருக்கிறப்ப ஒரு மாமா அந்த காய்ச்சல்ல இருந்து குணமாயிடுறாரு. அப்ப என்ன சொல்றாங்க, ஒரு அடையாளம் வேணும் இல்லையா? அந்த ஆஸ்டெக் மக்கள் என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய வேட்டி கட்டுறோம் பாருங்க, முதுகுல ஒரு பெரிய வேட்டி மாதிரி ஒரு துண்டு கட்டியிருப்பாங்க அப்படி குறுக்க. அந்த மெக்சிகோல பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அந்த துண்டை அவுத்து மலை உச்சியில் போ போய் அங்க ரோஜா பூக்கள் பூத்து இருக்கும், அதை பறிச்சு எடுத்துட்டு வாங்குறாங்க. அது ரோஜா பூக்கள் சீசன் அல்ல, அது ஆஃப் சீசன்.
ம். ஓ.
ரொம்ப காஸ்ட்லியன் ரோசஸ்ன்னு சொல்லுவாங்க, ரொம்ப அழகான காஸ்ட்லியான ஒரு பூ, வகை வகையா பூத்துருக்கு. இவரு போய் ஆசை ஆசையை பறிச்சு அந்த துணியில வச்சுட்டு மாதாட்ட கொண்டு வர்றாரு.
அப்ப இது இரண்டாவது புதுமை.
ஆஹ் அதை கொண்டு வந்து வச்ச மாதா அதை வாங்கி அடுக்குறாங்க அந்த துணியில.
ஓகே. ம். ஓ.
அந்த ஒரு கொஞ்சம் துணியில அந்த கையை வச்சு அடுக்கி அதை ஒரு மூட்டையாக கட்டி கையில கொடுக்குறாங்க.
ம்.
கொடுத்து இந்த இதை கொண்டு போய் ஆயரிடம் கொடு, வேற யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது, பிஷப்ட மட்டும்தான் கொடுக்கணும், வேற யார்கிட்டையும் கொடுக்க, யாரு கேட்டாலும் காட்டக்கூடாது. பிடிச்சிட்டு இப்படியே போறாரு. அதை வச்சுக்கிட்டு அந்த துணியை பிடிச்சிக்கிட்டு பிஷப் ரொம்ப சந்தோஷமா போறாரு. அங்க போனோன்னா அங்க செக்ரட்டரிலாம் கேட்குறாங்க. அதுலேருந்து மனம் வீசுது அந்த இதுலேருந்து. யார்கிட்டையும் காட்டல, நான் பிஷப்ட மட்டும்தான் காட்டுவேன்னு சொல்லி வலுக்கட்டான் காட்டல. பிஷப்பு வந்து பார்க்குறாரு. இவர் அந்த துணியை அப்படி விரிச்சு காட்டுறாரு. அந்த அந்த இதுலேருந்து ரோஜா பூக்கள்லாம் விழுந்து மாதா படம் அதில் இருக்கு. அந்த மாதா படம் அதில் பதிஞ்சிருக்கு. உடனே பிஷப் அங்கே இருந்தவங்கெல்லாம் முட்டி போட்டு வணங்கி இது மாதா செஞ்சேன்ட்டு அந்த மாதா படம் புதுமையாக பதிஞ்ச அந்த துணியை ஊர்வலமாக கொண்டு வந்து எந்த இடம் கண்டுபிடிச்சி அங்கே கோயில் கட்டி அந்த படத்தை அங்கே வச்சிருக்கிறாங்க. அந்த படத்தை பார்க்கத்தான் இன்னைக்கும் இந்த படம் இன்னமும் அப்படியே இருக்கு.
ஓ!
ஐநூறு வருஷம் கழிச்சு அந்த படம், அந்த சாதாரண அந்த ஏழை விவசாயி துணியில பதிஞ்ச படம் அப்படியே இருக்கு.
ம்.
அதை பார்க்க தான் மில்லியன் கணக்கான மக்கள். அது ஒரு ஸ்டாண்டிங் சைன். அதாவது நம்ம ஒரு துணி வாங்கினோம்னா எவ்வளோ நாள் இருக்கும்? அது ஒரு ஏழை விவசாயி முண்டாசு கட்டுற துணி எவ்வளோ நாள் காஸ்ட்லி இது கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது வந்து பத்து பதினஞ்சு வருஷத்துல இத்து போற ஒரு துணி கண்ணாடி பிரேம் போட்டு அங்க இன்னும் வச்சிருக்கிறாங்க. அதுதான் பெரிய புதுமை. அந்த படத்தை பார்க்க இன்னும் இதான் அது கையால் வரையப்பட்ட ஓவியம் அல்ல, மனுஷன் தீட்டின ஓவியம் அல்ல, இது கடவுளே தீட்டின ஓவியம் மாதிரி மாதாவே கொடுத்த ஒரு அடையாளம். அதுதான் புதுமை.
இப்ப இந்த குவாதாலுப்பே மாதாவினுடைய ஆலயம் கட்டப்பட்டது. நிறைய மக்கள் வந்து வழிபட தொடங்கிட்டாங்க. இதற்கப்புறம் என்ன நடந்தது?
அதாவது வழிபடன்னு சொல்லக்கூடாது, வழிபாடு கடவுளுக்கு ஒன்று தான்.
ம். ஓ!
வணக்கம், மாதாவுக்கு வணக்கம் செலுத்த ஆரம்பிச்சுட்டாங்க.
வணக்கம் செலுத்துவதற்காக. ஆ, ஓகே, ஓகே. ம்.
ரைட்டு. இப்ப இந்த காட்சி எதனால முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, மேலை திருச்சபையில், அதாவது வெஸ்டர்ன் சர்ச் யூரோப்னு சொல்றோம் இல்லையா, அந்த மேலை திருச்சபையில இந்த காலகட்டத்துல தான் மார்ட்டின் லூத்தர் தோன்றி கத்தோலிக்க மதத்தை இரண்டா பிரிச்சு நிறைய பேர் புராட்டஸ்டண்டா போறாங்க இல்லையா.
ஓ! ம்.
அந்த ஒரு சூழல்ல கடவுளோட ஆசீர்வாதம் பாருங்க, இந்த காட்சியை பின்னணியா வச்சு ஒரு புதிய தேசத்தை, லத்தீன் அமெரிக்கான்ட்டு ஒரு புதிய கண்டத்தை, அந்த கண்டத்துள்ள அத்தனை பேரும் கத்தோலிக்கர்கள் ஆகினாங்க. ஒரு சைடு வந்து மதம் பிரிஞ்சு போறது, ஆண்டவர் வேற பக்கம்.
ஓ! ஓ!
அது இந்த ஒரு மாதா படத்தை மையமா வச்சு மாறுது.
ம்.
நான் ஒரு தடவை இந்த மாதா படத்தை வச்சு ஒரு டாக்கு, ஒரு உரை ரெடி பண்ணிட்டு இருக்கப்ப ஒரு பெண்ணை அழைத்து பேச வச்சேன் அந்த உரையில. அப்ப அந்த பெண் என்னோட ஒரு கேள்வி கேட்டாள், பாருங்க ஒரு படத்தை பத்தி இவ்வளோ சொல்றீங்களே, ஒரு சாதாரண படம் தானே, இதை போய் இவ்வளவு விவரிச்சு சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டப்ப நான் சொன்னேன், இது சாதாரண படம் கிடையாதுமா, இந்த ஒரு படம் ஒரு கண்டத்தையே ஆண்டவருக்கு சொந்தமாக்குன வல்லமையுள்ள ஒரு படம். இந்த ஒரு படத்தால அந்த ஆஸ்டெக் இனம் முழுவதும் இது நம்முடைய க பொண்ணு, இது நம்ம சாமி நம்மளை தேடி வந்திருக்குன்ட்டு அந்த ஆஸ்டெக் இன மக்கள் பூரா அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னு, அந்த கலாச்சாரம் சொன்ன இல்லையா, அதை பார்த்துட்டு எல்லாமே கிறிஸ்தவர்கள் ஆனாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பெயரும் மாதா எடுத்துக்கிட்ட பெயர். எனக்கு வந்து அந்த பெர்னார்தினோன்னுட்டு அந்த ஹுவான் தேகோட மாமாவுக்கு காட்சி கொடுத்த பொழுது, நான் இங்கே அவர் லேடி ஆஃப் குவாதாலுப்பே என்று அழைக்கப்படுவேன், நான் குவாதாலுப்பே அன்னை என்று அழைக்கப்படுவேன்ட்டு அந்த லோக்கல் மொழி பெயரையே தனதாக்கி விட்டாங்க. அதனால அந்த மக்கள் ஒரு சோர்ந்து கிடந்த சூழ்நிலையில நம்ம தேடி வந்திருக்காங்க, நம்மளை தேற்ற வந்திருக்கிறாங்கன்ட்டு எல்லாரும் மனம் மாறினாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய மக்கள், ஒரு புதிய கண்டமே, லத்தீன் அமெரிக்க கண்டமே இந்த படத்தால தான் இயேசுவுக்கு சொந்தமானுச்சுன்னு சொல்லி முடிச்சேன். ஆக இந்த மாதா படம் வந்து விண்ணகத்திலேருந்து ஒரு ஆசீர்வாதமா அந்த சூழ்நிலை கொடுக்கப்பட்ட ஒரு படமா இருக்கும்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களே, குவாதாலுப்பே மாதாவினுடைய காட்சிகளை பற்றி பல விஷயங்களை நாம் அறிந்து கொண்டோம். ஏறக்குறைய லத்தீன் அமெரிக்கா கண்டமே ஒரு கிறிஸ்தவ நாடாக இந்த காட்சியின் வழியாக மாறியிருக்கிறது. இறைவனுடைய பிரசன்னம் மாதாவின் காட்சியின் வழியாக வெளிப்பட்டிருக்கிறது அப்படிதான் நம்ம சொல்லணும். தொடர்ந்து மாதாவை பற்றிய பல விஷயங்களை நாம் அறிந்து கொள்வோம் அடுத்த நிகழ்ச்சியில்.